இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் அடுத்த ஏழு நாட்களுக்கு அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன நடக்குன்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கடகராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்கள், மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, முதல்ல கடகராசி அன்பர்களை இந்த பதிவில் பார்த்து முடிச்சிருவோம். இந்த வாரம் மற்றவங்களை விமர்சிப்பீங்க, உங்கள் நேரத்தையும் சக்தியையும் வீணாக்குறீங்க. மற்றவங்கள பற்றி கண்டுக்கிறாதீங்க. ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் அதிகம் புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னென்னா, உருவத்திலும் உங்கள் ஆரோக்கியத்திலும் எதிர்மறையான தாக்கத்தை மற்றவங்கள பற்றி பேசினா ஏற்படுத்துது. நேர்மறையாக சிந்திச்சு உங்கள் பேச்சில் இனிமையை கொண்டுட்டு வாங்க. எட்டாம் வீட்டில் சனி இருக்குது. இந்த வாரம் முழுவதும் உங்கள் பணம் எங்கே செலவாகுதுன்னே தெரியாமல் போயிடுது. அதனால் பணம் செலவாகிறத நீங்கள் நல்லா எழுதி வச்சு செய்யுங்க. இல்லைன்னா வரும் வாரத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரும். இந்த நேரத்தில் உங்கள் கண்களையும் காதுகளையும் திறந்து வச்சுக்கிறங்க. உங்களின் பல தீய பழக்கங்கள் மற்றும் உங்களுடைய சொந்தமான விதிமுறைகளின்படி வாழும் உங்கள் மனநிலை காரணமாக உங்கள் குடும்பம் இந்த வாரம் மகிழ்ச்சியற்றதாக மாறும். அதனால் குடும்பத்தில் வெவ்வேறு உறுப்பினர்களிடமிருந்து அறநெறி பற்றிய பல விரிவுரைகளை நீங்கள் பெறலாம். இது உங்கள் இயல்பில் பிடிவாதத்தை தருது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் உறவுகளிலும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துது. பணியிடத்தில் மற்றவர்களிடம் உங்கள் தாழ்வு மனப்பான்மை உங்கள் மனதில் பல சந்தேகங்களை உருவாக்குது. அதனால் எல்லோரையும் சந்தேகத்துடன் பார்ப்பீங்க. மேலும் இது அவர்களின் சரியான ஆதரவை பெறுவதை தவிர்ப்பது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் முன்னேற்றத்தின் வேகத்தை பாதிக்குது. இந்த வாரம் மாணவர்கள் பார்த்திங்கன்னா படிப்பு தொடர்பாக பெற்றோரிடம் இருந்தோ அல்லது பெரியவர்களிடம் இருந்தோ ஒருவித கண்டனத்தை சந்திக்க போகிறீங்க. அதனால் இந்த வாரம் முழுவதும் உங்கள் மனநிலை மோசமாகவே மாறுது. இந்த சூழ்நிலையில் ஆரம்பத்திலிருந்தே எந்த வேலையையும் செய்ய வேணாம். அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்துது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் துர்கா சாலிசாவை ஜெயிக்கணும்.
கடகராசி அன்பர்களாகிய நீங்கள் வார தொடக்கத்திலேயே வெற்றியை கொண்டாடுவீங்க. உங்கள்கிட்ட காணப்படும் தைரியமும் உறுதியும் உங்கள் வளர்ச்சிக்கு வழிகாட்டும். சாதகமான பலன்கள் கிடைக்கல. சில சூழ்நிலைகள் உங்களுக்கு வருத்தத்தை உருவாக்குது. மகிழ்ச்சியாக இருக்க முயலணும். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு தான் ஆறுதல் அளிக்கும்.
ஏழாம் தேதி செயல்களை பொறுமையுடனும் சமயோஜித புத்தியுடனும் மேற்கொள்ளணும். எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் மனதில் குழப்பத்தை உண்டாக்கும். அந்த அளவுக்கு உணர்வுக்கு ஆளாவதை தவிர்த்தரணும். எட்டாம் தேதி உங்கள் முயற்சியில் வெற்றிக்கான போராடணும். தியானம் அல்லது யோகா பயிலணும். பதட்டத்தை அப்போ தான் சமாளிக்கலாம். ஒன்பதாம் தேதி மிகவும் பரபரப்பாக இருப்பீங்க. உங்களின் எளிமையான திட்டமிட்ட அரு அணுகுமுறை உங்களுக்கு சாதகமான பலன்களை அள்ளித்தரும். உறுதி மற்றும் தைரியம் மூலம் உயர்வான வெற்றியை அடைவீங்க. பத்தாம் தேதி ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதற்கு உகந்த சூழ்நிலை இருக்கும். அதன் மூலம் சிறப்பாக உணர்வீங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா சாதகமான நிகழ்வுகள் அமைஞ்சுக்கிட்டே போய் உங்களுக்கு திட்டம் போட்டு செயலாற்றுவது போல வாழ்க்கை ஓடும். வேலை செய்யும் பணியிடங்களில் கண்டிப்பாக மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் இந்த வாரம் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படும். என்றாலும் இறை சார்ந்த சிந்தனையும் ஏற்படுது. மற்றவங்களின் சொந்த விஷயங்களில் பகிர்வதை தவிர்த்துருங்க.
கடகராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான வாரமாக தான் இருக்குது. அஞ்சு பத்து அதிபதி செவ்வாய் ராசிக்கு ஏழில் உச்சம் பெறாரு. தனம் வாக்கு குடும்பஸ்தான அதிபதி சூரியனுடன் சேர்க்கை. அஷ்டமச்சனியை மீறி சிலருக்கு காதல் திருமணம் நடக்க போகுது. பூர்வீக சொத்தெல்லாம் கைக்கு கிடைக்கும். புதிய நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. தந்தை மகன் உறவில் அன்பு மிளிரும். பணிபுரியும் இடத்துல செல்வாக்கு உயரும். விரும்பிய சலுகைகளெல்லாம் கிடைக்கும். தீராத கடனை தீர்க்கும் வழியெல்லாம் தென்படும். எதிரி தொல்லைகளெல்லாம் குறையும். அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலை மாறி சாதாரண வைத்தியத்தில் கூட குணமாகும். மறு திருமண முயற்சிகளெல்லாம் கைகூடும். சொத்து வாங்கும் முயற்சி சித்திக்கும். சிலருக்கு வீடு வாகனத்தை பராமரிக்க செலவு ஜாஸ்தியாகும். கல்வி சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்ட தடையெல்லாம் அகலும். புதிய எதிர்ப்பாளரின் நண்பர்கள் கிடைப்பாங்க. கைமறதியாக வச்ச நகை கைக்கு கிடைக்கும். மன நிம்மதி தரும். இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படும். பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காலையில் பத்து ரெண்டுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. எதையும் நினைத்த நேரத்தில் செய்ய முடியலை. தை அமாவாசை அன்னைக்கு புனித நீராடணும்.
சிம்மராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா சிம்மராசி அன்பர்களுக்கு உங்கள் ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமானது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த நேரத்தில் உங்கள் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய வருது. ஆனால் இருந்த போதும் பெரிய பிரச்சனை எதுவும் வராட்டினாலும் உங்களை ஆரோக்கியத்தோட நீங்கள் தான் வச்சுக்கணும். தினசரி வழக்கத்தில் யோகா மற்றும் உடற்பயிற்சி உட்பட சந்திரன் ராசியில் ஒன்பதாவது வீட்டில் இருக்கிறனால வியாழன் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் ஆரம்பத்தில் இருந்தே உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களுடைய நெருக்கமான
கணவன் அல்லது மனைவி இந்த மாதிரி இருந்தாங்கன்னா பணத்தை சேமிப்பது பற்றி ரொம்ப சிந்திக்கணும். இல்லைன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நிதி நெருக்கடியை சந்திக்க நேரிடும். வார நகரையில் நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து ஏழாவது வீட்டில் சனி இருக்குது. குடும்ப வாழ்க்கையில் தொடர்ந்து வரும் பதற்றம் காரணமாக உங்கள் கவனத்தை சீர்குலைக்க வேணாம். இந்த சூழ்நிலையில் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் கெட்ட நேரங்கள் வரும் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மேலும் இந்த கெட்ட நேரங்கள் ஒரு நபருக்கு ரொம்ப பாடத்தை கற்பிச்சுட்டு தான் போகும். அதனால் பாதகமான சூழ்நிலைகளால் சோர்வடைஞ்சு மன சோர்வடைஞ்சு நேரத்தை வீணடிக்காமல் வாழ்க்கையின் பாடங்களை புரிஞ்சுக்கணும், கற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்க. இந்த வாரம் வேலையில் உங்கள் எல்லா சாதனைகளையும் வேறு சில சக ஊழியர்கள் பாராட்டுவதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. நீங்கள் செஞ்ச பணிக்காக பெருமையும் வேறு யாரும் எடுத்துக்கொள்ளவே முடியாது. இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறையான இழப்புக்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். இந்த வாரம் மாணவர்களுக்கு குறிப்பாக குறிப்பிடத்தக்கதாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் கல்வித்துறையில் அனைத்து விதமான தடைகளையும் தாண்டி உதவி பெறுவாங்க. அதன் மூலம் அவர்களின் சிந்தனை மற்றும் புரிந்து கொள்ளும் ஆற்றல் கூட வளரும். மாணவர்களின் குடும்பத்தினர் அவர்களிடம் புத்திசாலித்தனத்தையும் கண்டு ஆச்சரியப்படுவாங்க. மேலும் அவர்களால் ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் சூர்யாய நமக இந்த மந்திரத்தை தினமும் பத்தொம்போது முறை உச்சரிக்கணும்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தொண்டு செய்யணும். தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலம்தான் உங்களுக்கு திருப்தி கிடைக்கும். நீங்கள் தன்னம்பிக்கையுடன் இருப்பீங்க. நீங்கள் அறிவுபூர்வமாக செயலாற்றணும். அதன் மூலம் எழும் பிரச்சனைகளை கையாள இயலும். இன்றைய நாள் சாதகமாக்கி கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது. இன்று சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரலாம். நண்பர்கள் மற்றும் உடனிருப்பவர்கள் ஆலோசனையை பெறலாம். ஏழாம் தேதி எட்டாம் தேதி எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் நம்பிக்கையை குலைச்சிரும். நீங்கள் நம்பிக்கை உணர்வை மேற்கொள்ளணும். ஒன்பதாம் தேதி எதிர்காலம் பற்றிய அதிக சிந்தனையோடு இருப்பீங்க. உங்கள் இலக்கை நோக்கி முயற்சி எடுப்பீங்க. உணர்ச்சி வசப்படாதீங்க. அது உங்களுக்கு பாதகமான விளைவுகளை தான் ஏற்படுத்தும். பத்தாம் தேதி உங்களுக்கு மிகவும் சாதகமான நாள். நீங்கள் சுமூகமாக செயல்படணும். வாழ்க்கையின் சரியான மற்றும் தவறான விஷயங்களை பிரித்து பார்க்கணும். சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத சம்பவங்கள் எல்லாம் நடக்கும். உங்களுடைய பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். குடும்பத்தில் அனுசரித்து போகணும். முகத்தில் பொலிவு மேம்படும். பிரபலமானவர்களின் அறிமுகம் கிடைக்கும். புதிதாக வேலை தேடுனீங்கன்னா மகிழ்ச்சியான செய்தி காத்திருக்கு.
சிம்மராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். உங்களின் தொழில் வியாபாரத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல வெற்றிகளை பெறும். உங்கள் செயல்பாடுகளில் வித்தியாசமான நம்பிக்கையே பார்ப்பீங்க. இந்த வாரத்தில் தொழில்நுட்பத்துறையில் இருந்தீங்கன்னா வெளிநாடு தொடர்பான பணி செஞ்சீங்கன்னா அதிர்ஷ்டம் அதிகமாக கிடைக்கும். வியாபாரிகளுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் கிடைச்சி மகிழ்ச்சி அடைவீங்க. ஆன்மீக சுற்றுலா போக திட்டம் போடுவீங்க. காதல் வாழ்க்கை ரொம்ப சாதகமான பலன்களை தரும். சிம்மராசி என்பவர்களுக்கு லாபகரமான வாரம்னே சொல்லலாம். உச்சம் பெற்ற நாலு ஒம்பது அதிபதி சூரியன் செவ்வாயுடன் சேர்றாரு. அற்புதமான வாரம். குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். கொள்கை பிடிப்போடு செயல்பாடு செய்வீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. தடைகள் தடுமாற்றங்கள் எல்லாம் விலகும். புதிய முயற்சிகளில் முழுமையான வெற்றிகள் கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். தொட்ட காரியங்கள் எல்லாம் தொடங்கும். என்னைக்கோ வாங்கிய பங்குகள் இப்போ நல்ல லாபத்தை தரும். நிலுவையில் உள்ள தொகைகள் கைக்கு வந்து சேரும். மந்தமான தொழிலெல்லாம் சூடு பிடிக்கும். தேங்கி கிடந்த பொருட்கள் எல்லாம் விற்பனையாகும். தொழில் ரீதியான போட்டிகளை எல்லாம் சமாளிக்க முடியும். ஊதியர்களுக்கு உயரதிகாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக விலகிரும். சிலர் வில்லங்கமான விருத்தி இல்லாத சொத்தை வாங்குவீங்க அல்லது சொத்து தொடர்பான வழக்குகள் உருவாகும். அதனால கவனமாக இருக்கணும். போட்டி பந்தயங்களில் வெற்றி வாய்ப்பு உறுதி. பங்குச்சந்தை ஆதாயம் ஏற்படும். தை அமாவாசை அன்னைக்கு சிவ வழிபாடு செய்யணும்.
கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்காக ஓடிக்கொண்டே இருக்குது. அதனால் உங்கள் இயல்பில் ஆக்கிரமிப்பாக இருக்கும், ஒரு பதட்டமாக இருக்கிறீங்க. அனைவரிடமும் நேரடியாக பேசுவதில் நீங்கள் முற்றிலும் தோல்வி அடைகிறீங்க. மொதல் வீட்டில் கேது இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில தேவையற்ற செலவுகள் ஏற்படுது. இருந்தாலும் சந்திரன் ராசிக்கு ஆறாம் வீட்டில் சனி இருக்குது. உங்கள் வருமானத்தில் தொடர்ச்சியான அதிகரிப்பு இருக்குது. அதனால் செலவுகளை சமாளிச்சுக்கிட்டே வந்துடுவீங்க. செலவுகளின் தாக்கம் வாழ்க்கையில் இல்லை. மேலும் நீங்கள் வருமானத்திற்கும் செலவிற்கும் இடையில் சமநிலையை பராமரிச்சுக்கிட்டே போகணும். உங்களுக்கு ரொம்ப இது முக்கியம். இந்த வாரம் தந்தையின் உடல்நிலையில் சாதகமான மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அதனால் நீங்கள் அவர்களுடன் நேரத்தை செலவிடுவதையும் பல உள்நாட்டு பிரச்சனைகளை விவாதிப்பதையும் பார்க்கலாம். இதனால் உங்கள் தந்தையுடனான பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமாக நடக்கும். எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வேலை விஷயத்தில் உங்களுடைய எழுச்சி குரல் முழுமையாக கேட்கப்படும். அது மட்டும் இல்லாமல் வேலை விஷயத்தில் நீங்கள் பொருள் ஈட்டணும், வணிகம் செய்யணும், எந்த வேலையாக இருந்தாலும் சரி உங்கள் யுக்தியும் திட்டம் போடுறதும் அவசியம். அதனால் நீங்கள் பாராட்ட பெறுவீங்க. தவிர மற்றவர்களும் உங்கள் விவாதங்களில் கவனம் செலுத்துவாங்க.
எதை பார்த்து நீங்கள் ஊக்கப்படுறீங்களோ உங்கள் ராசிக்காரவங்க இந்த வாரம் கல்வித்துறையில் வெற்றி பெற உங்கள் இலக்குகளை நிறைவேற்றணும். இல்லைன்னா உங்கள் முந்தைய கடின உழைப்பு அனைத்தும் வீணாகிரும். இந்த நேரத்தில் உங்கள் இலக்குகளை பற்றி மட்டுமே சிந்திச்சு எந்த நடவடிக்கையும் எடுங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் பிராம் பிரீம் பிரம் சா புதாய நமக இந்த மந்திரத்தை தினமும் நாற்பத்தி ஓரு முறை உச்சரிக்கணும்.
கன்னிராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுப்போடு இருப்பீங்க. அஞ்சாந்தேதி உங்களுக்கு பிடித்தமானவர்களுடன் உரையாடும் போது கவனமாக இருக்கணும். ஆறாம் தேதி சிறப்பான நாளாக அமையும். கடினமான பணிகளை கூட எளிதாக செஞ்சு முடிப்பீங்க. சகஜமான அணுகுமுறை மூலம் எளிதாக இலக்கு அடையலாம். ஏழாம் தேதி உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உறுதி மற்றும் நம்பிக்கை உணர்வு மூலம் உங்கள் இலக்குகளை எளிதில் அடையலாம். எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா எல்லா பணிகளையும் விரைஞ்சு செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிருவீங்க. ஒன்பதாம் தேதி சில பதட்டமான சூழ்நிலை இருக்குது. அதுலேயே அதிக நேரம் கழிஞ்சிரும். முக்கிய முடிவுகளை எடுக்க உகந்த நாள் கிடையாது. நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரலாம். பத்தாம் தேதி முன்னேற்றமான நாள். எதிர்காலம் பற்றிய பரந்த நோக்கு கொண்டிருப்பீங்க. உங்கள் இலக்குகளில் வெற்றி பெற கடினமாக உழைப்பீங்க. இடையில ஏற்படும் தடைகளை முறியடிப்பீங்க. சிந்தனைகளில் இருந்த குழப்பமெல்லாம் நீங்கும். அனுசரித்து போகிறது நல்லது. புதிய அனுபவம் ஏற்படும். தேவையில்லாத விவாதங்களை குறைச்சிக்கிட்டா நிம்மதி கிடைக்கும்.
கன்னிராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா சுமாரான வாரமாகத்தான் இந்த வாரம் இருக்குது. ராசி அதிபதி புதன் விரய அதிபதி சூரியனுடன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உச்சம் பெற அஷ்டாம் அதிபதி செவ்வாயுடன் போய் சேர்றாரு. அதனால் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து தகராறு மன வருத்தத்தை அதிகரிக்கும். தேவையில்லாத வம்பு வழக்குகளை தவிர்த்துருங்க. எந்த காரியத்திற்கும் பலமுறை முயற்சி செய்யணும். தொழில் சீராக நடந்தாலும் லாபம் நிற்கலை. கூட்டமெல்லாம் களை கட்டும், கல்லாக்களை கட்டாது. நம்பிய வேலையாட்களால் சில அசௌகரியங்கள் உண்டாகும். தொழில் சார்ந்த அரசின் சட்டத்திட்டங்கள் விதிகளை கடைபிடிக்கிறது அவசியம். அலைச்சல் மிகுந்த பயணமெல்லாம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல்ல நிதானத்தை கடைபிடிக்கணும். திருமண முயற்சி தடைபடும். சுப செலவிற்காக கடன் பெற நேரலாம். மாமனாருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு சீராகும். உடன் பிறந்தவர்களை அனுசரித்து போகிறது அவசியம். வாழ்க்கை துணைக்கு வட்டி இல்லாத கடன் கிடைக்கும். சிலருக்கு அரசு உத்தியோக வாய்ப்பு தேடி வரும். ஆரோக்கியத்தை பேணி காப்பது அவசியம். தை அமாவாசை அன்னைக்கு பள்ளி மாணவர்களின் தேவை அறிஞ்சு உதவி செய்யணும். இதுவரை அந்த பதிவில் கடகராசி என்பவர்கள், சிம்மராசி என்பவர்கள், மேலும் கன்னிராசி என்பவர்களுக்கான இந்த வார ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன நடக்கும் அடுத்த ஏழு நாட்களுக்குன்னு பார்த்தோம் நண்பர்களே. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.